வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நடிகர் சூர்யா அவர்கள் நடிக்கும் நாற்பத்தி நாலு திரைப்படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த படத்தை சூர்யா ஜோதிகா அவர்களின் டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த படத்துக்கு டைரக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டைரக்டரும் நடிகருமான ராகவா லாரன்ஸ், எஸ் ஜே சூர்யா அவர்களும் இணைந்து நடித்த
மாபெரும் வெற்றி பெற்ற ஜிகர்தண்டா டபுள்ஸ் திரைப்படத்திற்கு பிறகு இந்த சூர்யா நாற்பத்தி நாலு திரைப்படத்தை அவர் டைரக்ஷன் பண்றாரு.
இந்த சூர்யா நாற்பத்தி நாலு திரைப்படத்தோட படப்பிடிப்பு முடிவடைஞ்சிருக்கு. இந்த படத்தோட டைட்டில் டீசரை நாளைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை தினத்தில் இந்த படத்தோட டைட்டில் டீசரை வெளியிடுறாங்க. சூர்யா அவர்களின் நடிப்பில் சிவா அவர்களுடைய டைரக்ஷன்ல நவம்பர் பதினாலாம் தேதி வெளியான கங்குவா திரைப்படம். இந்த திரைப்படத்தை சூர்யா அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த திரைப்படம் சூர்யா அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் கலவையான விமர்சனங்களை பெற்று இந்த திரைப்படம் படு தோல்வி அடைஞ்சதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். கங்குவா திரைப்படத்துக்கு முன்பு சூர்யா அவர்கள் நடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படங்கள் சூரரை போற்று, ஜெய்பீம், எதற்கும் துணிந்தவன். அதாவது கங்குவா திரைப்படத்துக்கு கூட கம்பேர் பண்ணா இந்த எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் சூர்யா அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலே ஓரளவுக்கு பேசப்பட்டு சூர்யா அவர்களோட சினிமா கேரியர்ல ஒரு வெற்றி பெற்ற திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கங்குவா திரைப்படத்திற்கு பிறகு சூர்யா அவர்கள்
இயக்குனர் சுப்புராஜ் அவர்களுடைய டைரக்ஷன்ல இந்த படத்துல அவர் நடிக்கிறாரு.
இந்த திரைப்படத்தோட டைட்டில் டீசர் நாளைக்கு வெளியாகுது. இயக்குனர் சுப்புராஜ் அவர்கள் டைரக்ஷன் பண்ணாவே அந்த திரைப்படத்தில் நடிக்கிற கதாநாயகரோட பாணியை டோட்டலாகவே அவர் சேஞ்ச் பண்ணி தான் நடிக்க வைப்பார். இந்த திரைப்படமும் சூர்யா அவர்களுடைய கேரியரில் ஒரு வித்தியாசமான திரைப்படமாக அமையும் அப்படின்னு சூர்யா அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் சூர்யா அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் பேசப்பட்டு எந்த லெவலுக்கு வெற்றி அடைய போகுது அப்படின்னு இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் நமக்கு தெரியும். இப்போ சூர்யா அவர்களின் நாற்பத்தி நாலு திரைப்படத்தோட டைட்டில் டீசரை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.